Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற T N இருபத்தி நாலு A S double two eight three Sonalika Rx forty seven ஐம்பது ஹெச்பி வண்டி. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு owner, double clutch, power steering வண்டி, ஐம்பது ஹெச்பி வண்டி. வண்டியில் வந்து முறையாக பம்பர் இருக்குது, டாப் இருக்குது, ஊக் பெட் இருக்குது, எல்லாமே வண்டியில் முறையாக இருக்குது. வண்டியில் என்னென்ன வேணுமோ அது எல்லாமே இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நீங்கள் வந்து வாங்கும்போது செட்டில்மெண்ட் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி வந்து அமௌண்ட்டு கட்டினா செட்டில்மெண்ட் எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் போட்டால் ஃபைனான்ஸ் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தமாக டிப்பரு, ட்ரைலரு, ரொட்டேட்டர், கலப்பை, வாட்டர் டேங்க் எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டி வந்து நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டியில் ஃப்ரண்ட் டயர் பாருங்கள், ஒரிஜினல் இருக்குது. பேக் டயர் வந்து ரீட்ரேடு, ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. டிஸ்கெல்லாம் கூட நல்லா இருக்குது. எங்கே வண்டி எடுத்தாலும் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். இன்ஜின் சவுண்டு, க்ரௌண்ட் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். புக் பெட்டெல்லாம் இருக்குது. வண்டி வந்து தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். இந்த சோனாலிகாவோட டிராக்டரோட ரேட் வந்து மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா முன்ன பின்ன அனுசரிச்சும் பண்ணலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு மூன்றரை லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும், செக் இருக்கணும், பேன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாம் முறையாக இருந்தால் நாங்கள் பண்ணி கொடுப்போம். வண்டியில் வந்து டாப்பு, ஊக் பெட்டு, பம்பர் எல்லாமே முறையாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம். வண்டி வந்து நல்லா மேனியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. Sonalika Rx forty seven ஐம்பது ஹெச்பி வண்டி, டபுள் கிளச்சு வண்டி. நேரில் வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ரெண்டு ஓனரு, ரெக்கார்டு என்ஓசி எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி எடுத்துக்கலாம். Rx forty seven ஐம்பது ஹெச்பி டபுள் கிளச் வண்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியோட ரேட் வந்து மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன விலையில அனுசரித்து பண்ணி தருவாங்க. எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் இந்த வண்டிக்கு ஒரு மூன்றரை லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபுல் ஃபைனான்ஸும் பண்ணி கொடுக்குறோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.